Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida savaal. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம jothida savaal நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காங்க. சோ நம்ம கேள்விகள்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி சாரை ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களுக்கும் கோடான கொடியர்களுக்கும் இன்னைக்கு அகஸ்டியன் சொல்றார்.
ஓகே சார், இப்போ இந்த தடவை வந்து நம்ம நிறைய நேயர்கள் வந்து நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ முதல் கேள்வியே வந்து நேயருடைய கேள்வியாக ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா இந்த இடத்துல இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த நேயர் கேட்டிருக்காங்க.
அதாவது இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர் இது காலங்காலமாக ஒரு சிட்டிசனாக இருக்கக்கூடிய ஒரே நாடு இந்த நாடு. நாட்டில் இன்றைக்கி இல்லை, ஆதி காலத்துலேருந்தே வந்து ராஜராஜ சோழன் காலத்துலேயே வந்து இந்த மலேசியாவே மலாய் சொல்லுவாங்க, புரியுதா எனக்கு? இந்த மலாயை வென்றதாகவும் கடாரம் கொண்டான் அப்படின்ற ஒரு இதுவும் அங்கே தான் செய்தி இருக்குது. அது இல்லாமல் அந்த இடத்துல தமிழன் ஆண்ட சரித்திரமும் இருக்குது. 1000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழன் ஆண்ட சரித்திரம் இருக்குது. அந்த ஆண்ட சரித்திரத்தை தமிழனை வேணா அப்புறம் மலாய் என்ற ஒரு இதுக்கு வந்து அந்த மன்னருக்கு கொடுத்து அந்த வழி, ஏன்னா அங்கே சரியில்லாத காரணத்தினால அந்த டைமில் ராஜராஜ சோழன் வின் பண்ணி வந்தார். அது இல்லாமல் இந்தோனேஷியாவில் வந்து 40,000 யானைகள் வந்து இவர் வந்து வளர்த்துருக்கார் ராஜராஜ சோழன். அந்தளவுக்கு அந்த காலத்தில் இந்த இந்தோனேஷியாவில் இது பண்ணிருக்காங்க. அப்போது தமிழ் கலாச்சாரங்கள் அங்கே அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ராமருக்கு பூஜை பண்ணக்கூடிய ஒரு இடம் இந்த இந்தோனேஷியா தான், புரியுதா எனக்கு? இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராமருக்கு வந்து ராமாயணத்தை படிக்கிறாங்க, ராமாயணத்தை வழி பண்ணுறாங்க, செயல் பண்ணக்கூடியது வந்து இந்தோனேஷியாவில் தான் இது நடக்குது. 2.5 மணி நேரம் டெய்லி படிக்கக்கூடிய ஒரு ஊராக அமைக்கப்பட்டிருக்கு. அந்த ராமர் சொன்னால் அதுக்கான மரியாதையும் வழியும் பண்ணக்கூடிய ஒரு நாடாக இன்றைக்கி இந்தோனேஷியாவில் அமைக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த 3 நாடுமே தமிழர்கள் வாழக்கூடிய ஒரு இனமாக இருக்குது. தமிழர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இதில் ஸ்ரீலங்கா அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அதுவும் வந்து தமிழர்கள் வாழக்கூடிய இனமாக தான் இருக்குது. இப்போ அரசியல் குழப்பங்கள் அங்கே இருக்கிறதுனால தான் அந்த பிரச்சனைகள் ஸ்ரீலங்காவில் சில குழப்பங்கள் ஏற்படுது, பணம் பிரச்சனைகள் ஏற்படுறதுனால. ஆனால் மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா இது தமிழர் வாழ்றதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, இடையூறுகள் இருக்காது. அவங்க திட்டங்கள், அதாவது ஒரு அரசாங்கம் என்ன திட்டங்கள் வகுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம போக முடியும். ஏன்னா அந்த கண்ட்ரியோட வழி இருக்கோ அந்த தகுந்த மாதிரியாக போனால் நம்ம வாழ்றதுக்கான வழிமுறைகளும் எந்த ஒரு பிரச்சனையும் அங்கே கிடைக்காது. அது இல்லாமல் மக்கள் வந்து வாழ, அது இல்லாமல் இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரும் சரி மலேசியாவும் சரி டாலர் ரேட் ஏறப்போகுது. எக்கனாமிக் பொருளாதார நிலை அவங்களுக்கு கூட போகுது. அப்படி அதை கூட சொல்ல அவங்களுக்கு கொஞ்சம் வருமானங்கள் கூடும், வழிகள் கூடும், நிறைய வருமானங்கள் ஏற்படுறதுக்கும் நல்ல வழிகள் ஏற்படுறதுக்கும் கூடுறதுக்கான நிலைமைகள் ஏற்படுறது. ஒரு 2 இயர்ஸில் அந்த கண்ட்ரியோட நிலைகள்லாம் மாறும். அந்த நிலையெல்லாம் மாற சொல்ல நல்ல ஒரு பெரிய பலன்கள் ஏற்படுறதுக்கு. அதனால் தமிழன் வாழறதுக்கு ஒரு இந்த உகந்தமான இடம் வந்து இந்த மலேசியா, சிங்கப்பூர். புரியுது? எல்லா கண்ட்ரிலையும் வாழறாங்க. இது வந்து எப்பவுமே காலங்காலமாக வாழக்கூடிய எல்லாமே இது ஈஸியாக ட்ராவல் பண்ணிட்டு வரதுக்கும் ஒரு 3 ஹவரில் ட்ராவல் பண்ணிட்டு வரதுக்கான வழியும் நம்மளும் இங்கே டூரிஸ்ட் போகிறதுக்கான வழி அதிகமான இது இருக்கிறதுனால கண்டிப்பாக அதுவும் சிங்கப்பூரில் எந்த காரணம் பிரச்சனை இல்லாமல் வாழலாம். சிங்கப்பூர் கண்ட்ரியில் ஒரு பிரச்சனையே கிடையாது. இரவு 12 மணிக்கும் 1 மணிக்கும் புரியுதா உனக்கு, எந்த நேரத்துலையும் நடமாடலாம், எந்த நேரத்துலையும் போகலாம், எந்த ஒரு தப்பு தாண்டா இல்லாமல் இருக்கிற ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்க ஒரு இடம் வந்து சிங்கப்பூர். அதனால் தமிழரும் சரி மற்ற கண்ட்ரியில் இருக்கவும் சரி உலகத்தில் அத்தனை பேரும் வாழக்கூடிய ஒரு இடம் வந்து இந்த மலேசியா, சிங்கப்பூர். அதனால் இன்னும் டெவலப்மெண்ட் வரப்போகுது. அதனால் மக்கள் அங்கே தமிழ் மக்களுக்கு பல பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், அருமையாக சொன்னீங்க. இப்போ இன்னொரு ஒரு நேயர் கூட ஒரு பெண் கேட்டிருக்காங்க, மதுக்கடைகள் மூடப்படும் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா சார், இது வந்து வெறும் அரசியல் ஸ்டட் தானா இல்லை உண்மையிலேயே மதுக்கடைகள் மூடப்படுமா?
சில வருமானங்களை வச்சு தான் தமிழ்நாடோட நிலை வந்து இருக்குது. அப்படி இருக்க சொல்ல இது ஒரு வருமானமாக நமக்கு இருக்குது. ரெண்டாவது வந்து இது இப்போது நிறைய தொழிலீட்டர்கள், அதாவது முதலீட்டு வழியில் நிறைய தொழில் ஈட்டுறதுக்கான வழிகளை இப்போ நம்ம முதல்வர் வந்து செஞ்சுருக்காரு. ஸோ நிறைய கண்ட்ரிக்கு போயிருக்காரு, அதுக்கான வழி பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இதோட நிலை படிப்படியாக குறைச்சிருவாங்க. ஏன்னா இப்போ எப்பவுமே முதலீடுகள் நிறைய வந்துருச்சுன்னா, தொழில்துறைகள் வளர்ந்துருச்சுன்னா, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொழில்துறைகள் முனைகள் வந்து நமக்கு வளரணும். அப்படி வளரக்கூடிய நிலைகள் எப்போ ஏற்படுதோ அப்போது இதை படிப்படியாக குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகிடும். ஸோ இதனால நமக்கு வருமானம் தேவையில்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறப்போ இதை ஆட்டோமேட்டிக்காக நம்ம அதை குறைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் தொழில்துறையில் வருமானத்தை வந்து பெருக்கிறதுக்காக தொழிலை வந்து முன்னேறதுக்கான வாய்ப்புகள் எடுத்துன்னு வந்துட்டாங்க. இப்போ நிறைய அந்த மாதிரி அட்வான்ஸாக அவங்க எடுத்துன்னு வர்றது ஒரு நிலைமை பண்ணியிருக்கிறதுனால நமக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுனால இன்னும் கொஞ்ச நாளில் பலவிதமான தொழில்கள் ஏற்படும். இன்னும் கொஞ்ச நாளில் பலவிதமான தொழில்கள் ஏற்ப சொல்ல இது வந்து ஒரு முதன்மையான நிலையாக இருக்காது. இந்த நிலை வந்து குறைஞ்சிரும் அப்படின்றத சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ செப்டம்பர் மாதம் வந்து மழைக்காலம். ஆக்சுவலி பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே பேசினப்பவே சொன்னீங்க இந்த மாதம் வந்து வெயில் தான் வாட்டி வதைக்கும்னு. அதே மாதிரி இப்போ வெயில் வந்து 100 டிகிரி செல்சியஸை தாண்டி தான் வாட்டி வதைச்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த வெயிலுக்கு எப்போ ஒரு முடிவு வரும்? மழை வருமா வராதா?
சொல்கிறாரு. கண்டிப்பாக அதுவும் இந்த மாதம் கடைசியில் இன்னும் அதிகமான வெயில் தான் இருக்கும். அடுத்த மாதம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அதிகமான வெயில் இருக்கும். ஆனால் வெயிலோட தாக்கம் குறையாது. இந்த வெயிலோட தாக்கம் பூமியோட புவியீர்ப்பு தன்மை அதிகமாகிடுச்சு. இந்த புவியீர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால சூரியனோட வெப்ப சலனங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த சலனால இங்கே மட்டும் இல்லை, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் ரொம்ப அதிகமாக இருக்கும். யூரோப் கண்ட்ரிலையும் இது வரைக்கும் பார்க்காத கண்ட்ரியில் வெயிலே வராத கண்ட்ரியில் அதிகமான வெயில் அடிக்கும். அந்த மாதிரி நிலைமைகள் வந்து அங்கேயே மழைகள் அதிகமாக பெய்யக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அடுத்த மாதம் நமக்கு மழை இருக்குது. அடுத்த மாதம் கண்டிப்பாக மழை இருக்குது. நிறைய மழைகள், எதிர்பார்க்காத மழைகள், எதிர்பார்க்காத மழைகள் இன்னும் 2-3 நாளில் கூட நமக்கு இப்போ மழை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் அடுத்த மாதம் அதிகமான மழைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நாளில் இந்த வருஷம் டிசம்பர் 8ஆம் தேதிக்குள்ளே மிகப்பெரிய மழை இருக்குது. சில பள்ளங்கள், வழிகள் எல்லாமே இப்போ சீரமைப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் இந்த வாட்டி எல்லாமே சேஃப் ஆகிடும். ஸோ எல்லாமே வழி வந்துடும். அதுவும் டிசம்பர் 8ஆம் தேதி நமக்கு மிகப்பெரிய மழைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றதை சொல்கிறார். ஆனால் அடுத்த மாதம் மழைக்காலத்துக்கான கரெக்டான நேரமானது இந்த வருஷம் அடுத்த மாதம் கண்டிப்பாக மழை இருக்குது. அது இல்லாமல் இந்த வெயிலோட தாக்கம் நிறுத்த முடியாது. வெயில் அதிகமான இருக்குது, புவியீர்ப்பு தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குது, பூமியோட சுழற்சிகள் மாறுபட்ட நிலைகள் ஏற்படும். அதனால் பௌதியல்ல உடலோட தன்மைகள் மாறும். அதாவது புவியியல் தன்மையில் நமக்கு வந்து உடலோட தன்மைகள் மிக முக்கியமான தன்மையாக மாறும். அந்த மாதிரி இருக்க சொல்ல ஏற்கனவே நம்ம அன்றைக்கே சொன்ன லாஸ்ட் டைமு உணவு வழிமுறைகள். இந்த உணவு வழிமுறைகளை ரொம்ப பக்குவமாக மக்கள் வந்து பார்த்து செய்யணும். உணவுகள், இந்த நெல்லிக்காய், இந்த கீரை வகைகள், குளிர்ச்சி சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் நீர் வரத்து காய்கறிகள், இதெல்லாம் நிறைய நம்ம எடுத்துக்கிறது நல்லது. உடலை பாதுகாக்கான நிலைமைகள். ஏன்னா பௌதியல் வழியாகவே நிறைய மாற்றங்கள் வரதை இந்த நாசாவும் இல்லைன்னா இந்த உலக ஆராய்ச்சி நிலையம் சொல்லப்போகுது. ஸோ அந்த நிலைகள் வர சொல்ல இந்த உணவு வழிமுறைகள் வந்து மாறும். உலகத்துக்கே உணவு வழிமுறைகள் மாறக்கூடிய தன்மைகள் ஏற்படும் அப்படின்றத சொல்கிறார்.
ஆக மொத்தத்தில் எல்லாத்துக்கும் நம்ம வந்து எச்சரிக்கையோடு இருந்துக்கணும் அப்படின்றது.
எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது.
ஓகே சார், இப்போது துணை முதலமைச்சராக நம்ம உதயநிதி ஸ்டாலின் வந்து ஆக போறாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா சார்? உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக ஆகுவாரா? வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக. ஏற்கனவே 3 வருஷமாக நம்ம சில வழிகளை சில இடத்துலலாம் பேசியிருக்கோம், சில இடத்துலையும் சொல்லியிருக்கோம். அதே நேரத்தில் கண்டிப்பாக அவருக்கான அதிகமான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் அடுத்த படிக்கு போயின்னு இருக்காங்க. ஸோ திமுக வந்து அடுத்த படிக்க, அடுத்த எலெக்ஷனுக்கு நமக்கு என்ன தேவையோ, மக்களுக்கு என்ன வழி வரணுமோ, புரியுதா எனக்கு? அடுத்த எலெக்ஷன் போகக்கூடிய நிலைமை இப்போ ஏற்பட்டுன்னு இருக்குது. அதனால் இவர் கண்டிப்பாக அவருக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், துணை முதலமைச்சராக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டீங்க, முதலமைச்சராக வாய்ப்பு இருக்கா?
2031 ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, அதுக்கான செயலும் நடக்கும், கண்டிப்பாக வாய்ப்பு அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், ஒரு நேயர் கேட்டிருக்காங்க சார், சர்க்கரை நோய்க்கு பாரம்பரிய தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சர்க்கரை நோய்க்கு உலகத்திலே இது வரைக்கும் பாரம்பரியமான மருந்தே கிடையாது. எந்த ஒரு விஷயத்துலையுமே மருந்து கிடையாது. புரியுதா எனக்கு? சர்க்கரை வந்து உடலோட தன்மை, ஒவ்வொரு உடலுக்கும் தனிப்பட்ட முறையில் மாறுத்தன்மைகள் இருக்கும். புரியுதா எனக்கு? ஒவ்வொரு சிலருக்கு டென்ஷனால் டக்குன்னு ஏறும், சிலருக்கு வந்து சாதாரணமாகவே இயற்கையாகவே, அதாவது பரம்பரையாகவே சர்க்கரை இருக்கும். ஸோ அது அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏறும் இறங்கும், அந்த மாதிரி தன்மை இருக்கும். சிலருக்கு 300 இருக்கும், 300 வர 300 350 கூட சுகர் இருக்கும், தெரியாது. ஸோ அவங்களோட சிலருக்கு வந்து 150 170 இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக உடம்பு பெயின், பாடி பெயின், கால் வலி அதிகமாகிடும். ஸோ உடலோட இம்யூன் பவர் குறையுது. அது இல்லாமல் கணையம், இந்த கணையத்திலேருந்து தான் உருவாகக்கூடிய தன்மை தான் இந்த சுகர். ஸோ இந்த கணையத்தை எப்போ ஒருத்தன் வந்து கரெக்டாக பார்த்துக்கிறான், அப்போது சரிவர சாப்பாடு நம்ம எடுக்கணும். தினமும் கரெக்டான டைம், கரெக்டான வழி. ஸோ ஒரு ஃபாரினர்ஸ்லாம் எடுத்தீங்கன்னா கரெக்டான டைம் சாப்பிடுவாங்க, 5 வேளை சாப்பிடுவாங்க. இந்த சுகர்ன்றது வந்துட்டாவே 5 வேளை சாப்பிடணும். 5 வேளை உடலை வந்து மெயின்டைன் பண்ணணும், அது கரெக்டான வழியை மெயின்டைன் பண்ணணும். அதுதான் சிக்கல். ஸோ சுகர் வந்துட்டால் மட்டும் போதாது, சுகரை காப்பாற்றின முதல்ல வாக்கிங். வாக்கிங் எப்போ ஒரு மனுஷன் வந்து கரெக்டாக ரெகுலேட் பண்ணுறானோ சுகர் வந்து குறைய ஆரம்பிச்சிடும், சுகரோட லெவல் குறைஞ்சிரும். அது இல்லாமல் அவன் செய்யக்கூடிய நமக்கு வந்து சிலர் பார்த்தீங்கன்னா கண்ணில் ப்ரெஷர் வருது, கண்ணில் பிரச்சனைகள் வருது, உடம்பு வந்து ரொம்ப ப்ராப்ளங்கள் ஏற்படுது, தூங்க, அதாவது என்ன சொல்கிறேன்னா அந்த சுகர் ஏதாவது தூங்கினே இருக்கா மாதிரி வருது, டென்ஷன் இருக்குது, இதெல்லாம் இருக்க சொல்ல கொஞ்சம் நிறைய நடைகள் வந்து எடுத்துக்கோங்க. நடைபாதைகள் எந்த இடத்துக்கு போனாலும் கொஞ்சம் நடந்து போகிறதுனால இந்த சுகரோட தன்மைகள் வந்து குறைஞ்சிரும். கணையத்துக்கு ஏற்றமான உணவுகள் முக்கியமான எடுத்திங்கன்னா கடுக்காய். இந்த கடுக்காய் வந்து எடுக்க சொல்ல நைட்டில் பார்த்தீங்கன்னா உடலில் கணையத்தையும் சரி வயிறையும் சுத்தம் பண்ணும். சுத்தம் பண்ணுன்னா ரெகுலேட் பண்ணும். அதே நேரத்தில் இரவில் வந்து லேட் நேரமாக சாப்பிடாதீங்க. கொஞ்சம் ஒரு 9:30 மணிக்குள்ளே இந்த டிஃபன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக சுகர் லெவல் வந்து குறையும். நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கே தூங்கிடுவாங்க. இப்போ நமக்கு டிவி வழி எல்லாம் வந்து நல்ல நைட்டு 11 மணி வரைக்கும். ஆனால் சாப்பாடு வந்து குயிக்காக எடுத்துக்கணும். ஸோ கண் முழிச்சிருந்தால் கூட பரவாயில்ல, சாப்பாடு வந்து கொஞ்சம் குயிக்காக எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வழி வரும். சர்க்கரைக்கு வந்து தீர்வுன்றது கிடையாது. ஒன்ஸ் உடலில் சர்க்கரைகள் வந்துட்டால் அதை குறைச்சிக்க முடியுமே தவிர எந்த ஒரு மருந்துனாலேயும் யாராலையும் இதை தீர்வு காண முடியாது. எந்த டைம்லேயும் ரைஸ் ஆகும். ஸோ டிபெண்ட்ஸ் அப்பான் ஒவ்வொரு பொருள்லேயும் சர்க்கரை இருக்குது, ஒவ்வொரு ஐட்டத்துலேயுமே ஒரு சர்க்கரை இருக்குது. ஸோ அந்த சர்க்கரை நம்ம சாப்பிட சொல்ல அந்த உடம்புல ஏறிடும். ஸோ ஒரு பர்டிகுலர் உணவை நம்ம ஃபார்ம் பண்ணிக்கணும். அந்த ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த வழிமுறையாக எடுத்துன்னு வந்தீங்கன்னா நம்ம நாள் வந்து நீடிக்கும். இதுதான் உண்மை.
இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது மருத்துவத்துறையில் நிறைய டெக்னாலஜி இப்போ வந்துச்சுல்ல சார். ஆனால் இளம் வயதினர் வந்து இப்போது ஹார்ட் அட்டாக்னால பாதிக்கப்படுறாங்க அதிக அளவில். இப்போ சொல்லணும்னா 80-90 வயது வரைக்கும் வாழ்ந்தாங்க முந்தைய காலத்தில். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இளம் வயதினர் ஒரு 30-40 வயசு இருக்கக்கூடியவங்க கூட ஹார்ட் அட்டாக்னால பாதிக்கப்படுறாங்க. ஸோ என்ன காரணத்தினால இது நடக்குது சார்?
மெயினாக கண்ட நேரத்தில் உணவு சாப்பிட்றது. நைட்டு 2 மணிக்கு சாப்பிட்றாங்க, நைட்டு 11:30 மணிக்கு சாப்பிட்றாங்க, 1 மணிக்கு சாப்பிட்றாங்க. புரியுது நமக்கு? ரெண்டாவது டென்ஷன், நைட் டியூட்டி பார்க்குறாங்க, காலையில் வந்ததை கொஞ்சம் தூங்கணுன்ற ஒரு எண்ணம் இல்லை, அதனால் அதுலேயும் திரும்பி வேலை செய்கிறாங்க. அதனால் ஓவர் டென்ஷன், ஓவராக ஸ்ட்ரெயின் எடுத்துக்கிறது பாடியை. ரெண்டாவது எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணுறது. அது இல்லாமல் நாளைக்கு வந்து இப்போ ஒரு சண்டேனா ஒரு சண்டே அன்றைக்கி ரெஸ்ட்டு தேவை. அந்த ரெஸ்ட்டு நம்ம எடுக்கிறதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அன்றைக்கி சண்டே அன்றைக்கி தான் வெளியே சுற்றுறது, போகிறது, எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அப்போது மறுநாள் காலைல திரும்ப அந்த வேலைக்கு போக சொல்ல ஒரு டென்ஷனோட போகிறாங்க. ஸோ எந்த ஒரு லீவையும் கரெக்டான வழி பண்ணிக்கணும். கரெக்டான செயல்கள் பண்ணுங்கன்னா இந்த ஹார்ட் அட்டாக் குறையும். முதல்ல டென்ஷன். நிறைய பேருக்கு ஹைப்பர் டென்ஷன் அதிகமாக இருக்குது. இந்த ஹைப்பர் டென்ஷன்லேருந்து குறையிறதுக்கான வழி என்னன்றதை நம்ம பார்த்துக்கணும். ஹைப்பர் டென்ஷன் வராத அளவுக்கு முதல்ல பாடியை வந்து கரெக்டாக வழி பண்ணிக்கணும். அது இல்லாமல் இம்யூன் சிஸ்டம் வந்து நம்ம கரெக்டான உணவுகள் போச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வராது. அப்படி இம்யூன் சிஸ்டத்தை வந்து நம்ம கரெக்ட் பண்ணினா ஒரு இண்டிகேஷன்ஸ் கிடச்சிரும். சில இண்டிகேஷன்ஸ் மெயினாக கொலஸ்ட்ரால் இருக்க ஃபுட் நிறைய சாப்பிடாதீங்க.
அது இல்லாமல் தேவையில்லாத என்னென்னமோ ஃபுட்டெல்லாம் வருது. அந்த ஃபுட்டெல்லாம் நம்ம எடுக்கிறதுனால இமிடியேட்டாக கொலஸ்ட்ரால் ஆகிடுது. ஸோ நமக்கு தேவையான ஃபுட்டு மெயினாக வீட்டில் உணவு சாப்பிடும், வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அது இல்லாமல் எண்ணெய் வந்து இப்போ செக்கெண்ணெய்கள் நிறைய வருது. இந்த செக்கெண்ணெய்களை ஆட்டி கண் எதிர்க்க பார்த்து அங்கே ஆட்டி எடுத்துன்னு வந்து புரியுதா எனக்கு, அது வீட்டில் வச்சிங்கன்னா அந்த எண்ணெய்கள் நமக்கு நல்ல ஒரு வழியை கொடுக்கும். ஸோ உணவு வழிமுறைகள் தான் இப்போ திரும்ப சொல்கிறேன். இந்த உணவு வழிமுறைகளை எடுத்திங்கன்னா ஹார்ட் அட்டாக் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சில பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள், புரியுதா எனக்கு, கெட்ட வழிகள், இதெல்லாம் வந்து தேவையில்லைன்னு சொல்ல, ஆனால் இதெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப அத்தியாவசியமானது. இதனால் என்னன்னா நம்ம உயிர் போகிறது, நம்ம பிள்ளைகள் சின்ன சின்ன பசங்கள் இருக்குது, அதை காப்பாற்றணும். ஒரு 40 வயசுலேயே இறந்துறாங்க, 35 வயசுலேயே இறந்துறாங்க. ஃப்யூச்சரில் அந்த பசங்க வாழணும், அந்த பசங்களை காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணங்கள் நமக்கு நிலை இல்லாமல் போயிடுது. ஸோ அதனால் மனைவி எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, ஹஸ்பண்ட் இறந்துட்டார். ஸோ டெய்லி தண்ணி அடிச்சுட்டு வந்து பிரச்சனை கொடுக்கறது, டெய்லி வந்து தண்ணி அடிக்கிறதுக்கு போயிடுது, நண்பர்கள் தான் மெயின். அப்போ டென்ஷன்லேயே இருக்க உன்னோட லைஃப் வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்க முடியல. அந்த ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நிலைமை நம்ம ஏற்படுத்திக்கணும். மைண்ட் வந்து கரெக்டான வழியில் அதை வழி பண்ணணும். அது இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எக்ஸசைஸ் மெயின் வந்து இந்த எக்ஸசைஸ் வந்து ஹார்ட்டுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, சின்ன வயசாக இருந்தால் எவ்வளோ ஸ்பீடாக நடக்கிறோமோ, எவ்வளோ எக்ஸசைஸ் நல்லா பண்ணுமோ ஹார்ட்டோட ரேட்டிங் ஏற்றணும். அந்த ஹார்ட்டோட ரேட்டிங் ஏற்ற சொல்ல ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு நமக்கு கம்மி. அதனால் எக்ஸசைஸ் தான் மெயின். சின்ன வயசுலேருந்து பசங்களுக்கான எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணால் நல்லாயிடும். அதே மாதிரி அமைதி, எவ்வளோக்கு எவ்வளோ அமைதி இருக்குமோ அவ்வளோக்கு நல்லது. ரெஸ்ட் எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த பீஸ்ஃபுல் நமக்கு கிடைக்குன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ ராகு காலம் அப்படின்னு சொல்லப்படுதுல, இந்த ராகு காலம்னா என்ன? இந்த ராகு காலத்துல நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது?
முதல்ல ராகுக்கு எதுனா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எல்லாரும் வந்து அமிர்தம் எடுக்கிறதுக்கோசம் கடைஞ்ச இடத்துல இந்த பாம்பை வந்து சுற்றி அதை பண்ண சொல்ல ரெண்டு துண்டாக உடஞ்சிருது. அந்த ரெண்டு துண்டாக பிடிச்சது தான் ஒன்று தலை இல்லாத இருக்கிறதும் ராகுவாகவும், 5 தலை இருக்கிறதும் கேதுவாகவும் அமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் ராகு காலம். இந்த ராகு காலத்துக்கு வந்து சுழற்சிகள், இந்த சுழற்சியை தான் காட்டுறாங்க. ஸோ ஒரு மொழியாக இருக்கக்கூடிய அந்த அமிர்த கடையத்துக்கு பண்ணக்கூடிய ஒரு சுழற்சி.
அந்த சுழற்சி தான் இன்றைக்கும் லூனாரில் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த லூனாரில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடியது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட வழியில் ஒவ்வொரு நாளும் அதோட சுழற்சியில் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ பூமி தன்னை 24 மணி நேரத்தில் தன்னை தானே சுற்றிக்குது. அந்த சுற்றிட்டு வர சொல்லக்கூடிய நிலையாக அந்த அடைப்பை ஏற்படக்கூடியது. அதுதான் அந்த அடைப்பாக இருக்கக்கூடிய நிழல். அந்த நிழலாக இருக்கக்கூடியது தான் ராகு. ஸோ அந்த நிழலாக இருக்கக்கூடிய ராகு வந்து அடைப்பு ஏற்படுத்துகிற தன்மையை தான் 1.5 மணி நேரம், அதாவது 90 நிமிஷம். இந்த 90 நிமிஷமும் ஒவ்வொன்றரை மணி நேரத்தை ராகு காலமாக அமைக்கப்பட்டிருக்கு. புரியுதா எனக்கு? சிலது யமகண்டமாக அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ராகு காலங்கள் வரக்கூடிய தன்மைகள், இந்த அடைப்பு தன்மை ஒவ்வொரு நாளுமே அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒவ்வொரு நாளுமே இந்த லூனார் சந்திரனோட வழியாக வந்து இந்த பூமி சுத்தக்கூடிய சுழற்சியில் ஏற்பட்டிருந்தால்தான் இது கால அட்டவணையாக அமைக்கப்பட்டிருக்கு. அதனால்தான் ஒவ்வொரு நாளும் 7 நாளைக்கு கால அட்டவணையாக நமக்கு அமைக்கப்பட்டிருக்காங்க. அதனால தான் கேலண்டரில் உருவாயிருக்கு. ஸோ அந்த கால அட்டவணையாக பஞ்சாங்கத்தில் அமைக்கப்பட்டு ஆதி காலத்துலேருந்து உண்மையான இது வந்து சுழற்சியோட வழியில் செய்யப்பட்டிருக்கு. இந்த சுழற்சியோட செயலில் செய்யப்பட்டது இன்னைக்கு இல்லை, இது எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் இது வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அந்த அமைக்கப்பட்டிருக்க பேரை தான் ராகு காலம்னு சொல்கிறாங்க. இந்த ராகு காலத்தில் சில காரியங்களை வந்து எடுக்கிறப்போ எந்த காரணம் மெயினாக இந்த கல்யாணம் நடக்கிறது, இந்த நல்ல ஒரு புரோஜனங்கள் வீட்டில் நடக்கிறது, அந்த டைமில் ராகு காலத்தை கழிச்சுட்டு தான் செய்வாங்க. ஸோ அந்த ராகு காலம் வந்து கெட்டது போன அப்புறமா நல்லது நடக்கணும் அப்படின்றப்போ ராகு காலத்தை கழிச்சு செய்கிறதுனால தான் என்ன, இல்லை ராகு காலத்துக்கு முன்னாடியே நல்ல நேரம் தான் அதை செஞ்சுருவாங்க, ராகு காலத்துக்கு பின்னாடி அப்புறமா செய்வாங்க. ஸோ ராகு காலத்தில் எந்த ஒரு காரியத்தையும் நம்ம செய்யக்கூடாது, எந்த ஒரு காரணம். அது இல்லாமல் வழிகள், அதாவது சில இடத்துல போகிற இன்சிடெண்ட் ஆகுறது, வழி நடக்கிறது, அந்த மாதிரி நடக்கிறப்போ எதிர்பார்க்காம நடக்கிறது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்ம தெரிஞ்சே நம்ம போகக்கூடிய, அதாவது நம்ம நேரங்கள், காலங்கள், சில பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுது அப்படின்னா அடிக்கடி ஒரு குழப்பங்கள் ஏற்படுது வீட்டில், அடிக்கடி மனசில் வந்து குழப்பங்கள் இருப்போம். அந்த டைமை நம்ம நல்ல நேரத்தை யூஸ் பண்ணிக்கணும். அந்த டைம் நல்ல நேரத்தை, அதாவது ஒரு ஜாதகத்துக்கு வந்து நல்ல நேரம் வந்துட்டால் எந்த ராகு காலமும் எதுவுமே தடை பண்ணாது, அவன் வளர்ச்சியை வந்து எடுத்துன்னு போயினே இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் தாங்கக்கூடிய தன்மைக்கு வந்துடும். ஆனால் சில வீட்டில் ப்ராப்ளங்களே நடந்துருக்கப்போ அந்த டைமில் கொஞ்சம் அவங்க சில விஷயங்கள் நல்ல நேரத்தை பார்த்துக்கிறப்போ நல்ல பலன் கிடைக்கும். ராகு காலம் இது வந்து லூனாடோட சுழற்சியில் இது இல்லை, 18 வருஷம் நம்ம ஜாதகத்திலே அமைக்கப்பட்டிருக்கு ராகு. ஸோ 7 வருஷம் வந்து கேதுக்கும் 18 வருஷம் ராகுக்கும் அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ தசாபுத்தி பலன்கள் 18 வருஷமே சில பிரச்சனை கொடுக்கும், சிலருக்கு பல யோகத்தை கொடுக்கும், பல விதமான கோடிக்கணக்கான பணங்கள் சம்பாதிக்கக்கூடிய தன்மைகள் இந்த ராகு தசைக்கு உண்டு. அதே நேரத்தில் ராகு போல கொடுப்பார் யாருமே கிடையாது. அதனால் சர்ப்பம், இந்த சர்ப்பம்ன்றது கண்ணுக்கு தெரியாது. ஸோ கண்ணுக்கு தெரியாத இருக்கக்கூடிய ஒரு தன்மையை தான் பாம்புன்னு அமைக்கப்பட்டிருக்காங்க. புரியுதா? அதனால சர்ப்பம், இந்த சர்ப்பத்தை வந்து வழி பண்ணக்கூடிய நிலைமைக்கு தான் பல கோயில்கள் அமைக்கப்பட்டிருக்கு. திருநாகேஸ்வரம், அது இல்லாமல் காளஹஸ்தி, இதெல்லாம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில்லாம் ஒரு முக்கியமான ஒரு செயலில் இருக்குது. ஸோ இதெல்லாம் போனீங்கன்னா அந்த பிரச்சனைகள் தீரத்துக்கு, அதாவது கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள், கண்ணுக்கு தெரியாத தப்புகள், கண்ணுக்கு தெரியாத வழிகள் நடக்கக்கூடிய அத்தனையுமே இந்த ராகு காலத்தில் தான் நமக்கு ஏற்படுது. அதனால தான் ராகுக்கு எதுக்கு பரிகாரத்தை பண்ணுறாங்க. அந்த பரிகாரம் பண்ண சொல்ல இந்த விஷயங்கள் தெரிஞ்சோ தெரியாமலும் நடக்கக்கூடிய விஷயங்கள். அந்த ராகுத்தில் போகிறப்போ கல்யாணம் அந்த கல்யாணம் ஆகும், வீடு கட்டாதவங்க வீடு கட்ட முடியும். புரியுது எனக்கு? பிரச்சனைகள் தீரும், கோர்ட்டு வழக்குகள் தீரும். இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வழிகள் இருக்குது. அதே நேரத்தில் ராகு காலத்தில் எந்த காரணத்துக்காரும் வழிகளை எடுத்து வச்சுக்காதீங்க. புரியுதா எனக்கு? அதை கழிச்சிட்டு செய்கிறது நல்லது.
ஓகே சார், ராகுவை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டீங்க. இது மட்டும் இல்லை, இன்னைக்கு கேட்ட எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். vendhar TV நேயர்களுக்கும் கோடான கொடியரசுலையும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு jothidasaval நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோதினி.